இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube சேனலை Subscribe செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது Spotify-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
விஞ்ஞானம் என்பது அறிவாகும். விஞ்ஞானம், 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 விஞ்ஞானம் என்று எல்லோருமே பேசுகிறதையே நாம் கேட்கிறோம். பள்ளியிலும் விஞ்ஞானம் பெரிய பாடமாக அமைந்துள்ளது. இன்றைக்கோ முன்பிருந்ததை காட்டிலும் மேலான ஒரு மோட்டார் வாகனம், மேலான இது, மேலான வீடு, மேலான இது, மேலான அது என்றுள்ளது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எந்நேரமும் மரித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் வாகனங்கள் உண்டாக்கிக் கொண்டு நடப்பதை நிறுத்திவிட்டோம். நடப்பதை நிறுத்திவிடுவோமேயானால் நாம் திமிங்கலத்தின் கொழுப்பாக மாறிவிடுவோம். இப்பொழுது நம்மிடையே கம்பீரமான ஆண்மைத்தனம் கொண்ட மனிதர் இல்லை. நாம் இழுது மீன் போன்று மிகவும் மிருதுவாக எளிதில் நொறுங்கி போகிறவர்களாய் இருக்கிறோம். அது உண்மை. ஸ்திரீயும் கூட அவள் செய்வதெல்லாம் சலவை செய்ய வேண்டிய துணிகளை எந்திரத்தில் போட்டு ஒரு பொத்தானை அழுத்துவதே. துணிகளோ வெளுத்து வெளிவருகின்றன. ஆனால் முன்பெல்லாம் உங்கள் தாய் ஊற்றுக்கு சென்று தண்ணீரை மொண்டு சுமந்து வந்து விறகு வெட்டி எங்கேயாவது ஒரு இடத்தில் தண்ணீரை கொதிக்க வைத்து துணிகளை அதில் போட்டு சலவை செய்வது வழக்கம். இப்பொழுதோ நாம் மிருதுவாகிவிட்டதால் அவ்விதம் கடினமாக உழைத்தால் அது நம்மை கொன்று போடும். அவ்வாறு நம்மால் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட இந்த காலத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விஞ்ஞானமும் கூட இளம் வாலிப பெண் பிள்ளைகளும் இறுதி மாதவிடாய் கட்டத்திற்கு வந்து விடுகின்றனர். வாலிப பெண் பிள்ளைகள் 20 முதல் 25 வயதிற்குள்ளாகவே நடுத்தர வயதினை அடைந்து விடுகிறார்கள் என்று கூறுகிறது. அந்நிலையில் உள்ளவர்களை நான் சந்தித்தேன். வாலிபர்கள் 20 வயது முதல் 25 வயதிற்குள்ளாகவே தங்களுடைய நடுத்தர வயதினூடாக சென்று விடுகின்றனர். என் மனைவிக்கு அது 35 முதல் 40 வயதிற்குள் நின்று போனது. என் தாயாருக்கோ 45 முதல் 50 வயதிற்குள்ளாக அது நின்று போனது. பாருங்கள், இக்கடைசி நாட்களில் அவர்கள் எப்படி சீரழிகின்றனர் என்று பாருங்கள். காரணம் ஏன்? நாம் விஞ்ஞானத்தின் அடிப்படையில் அதிகமாக செயல்புரிந்து கொண்டிருக்கிறோம். 150 ஆண்டுகளுக்கு முன்பு மனிதன் குதிரையின் மேல் சவாரி செய்தோ அல்லது கால்நடையாக மட்டுமே பிரயாணம் செய்தான். ஆனால் இப்பொழுதோ அவன் சிந்தனை செல்லும் வேகத்தில் ஜெட் விமானத்தில் பிரயாணம் செய்கிறான். பாருங்கள், விஞ்ஞானம் அதை செய்தது. அது பிசாசினால் உண்டானது. நீங்களோ சகோதரன் பிரணாமே அது உண்மையா என்று கேட்கக்கூடும். ஆமையா. இப்பொழுது நாம் ஆதியாகமம் 4ஆம் அதிகாரத்திற்கு திருப்புவோம். காயின் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டு அவன் செய்த முதல் காரியத்தை கவனியுங்கள். இவ்வளவு போதும் என்று நினைத்தால் என்னிடம் கூறுங்கள், நான் இதன் பேரில் நிறுத்திவிடுவேன். பாருங்கள், காயின் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டான். அங்குதான் அவன் தன்னுடைய தவறை செய்தான். அங்குதான் நீங்கள் ஒரு தவறு செய்வீர்கள்.
கர்த்தருடைய சன்னதியை விட்டு நாம் புறப்படும் அந்த நிமிடமே நாம் தவறு செய்கின்றோம். நானும் தவறு செய்கிறேன். காயின் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டு ஏதேனுக்கு கிழக்கான நோத் என்னும் தேசத்தில் குடியிருந்தான். அது எவ்வளவு மார்க்க சம்பந்தமானது என்று பாருங்கள். அவன் கிழக்கு பக்கம் சென்றான். காயின் தன் மனைவியை அறிந்தான். அவள் கர்ப்பவதியாகி ஏனோக்கை பெற்றாள். அப்பொழுது அவன் ஒரு பட்டணத்தை கட்டி, பாருங்கள் நாகரிகம், அந்த பட்டணத்திற்கு தன் குமாரனாகிய ஏனோக்குடைய பெயரையிட்டான். ஏனோக்குக்கு ஈராத் பிறந்தான். லாமேக்கு 2 ஸ்திரீகளை விவாகம் பண்ணினான். ஒருத்திக்கு ஆதாள் என்று பேர், மற்றொருத்திக்கு சில்லாள் என்று பேர். ஆதாள் யாபாலை பெற்றாள். அவன் கூடாரங்களில் வாசம் பண்ணுகிறவர்களுக்கும் மந்தை மேய்க்கிறவர்களுக்கும் தகப்பனானான். அவன் சகோதரனுடைய பேர் யூபால். யூபால் என்று நான் நினைக்கிறேன். அவன் கிண்ணறக்காரர் நாசுரக்காரர் யாவருக்கும் தகப்பனானான். பாருங்கள், இசை, விஞ்ஞானம் இவைகள் உள்ளே வருகிறதை பாருங்கள். சில்லாளும் தூபால் காயினை பெற்றாள். அவன் பித்தளை, இரும்பு முதலியவற்றின் தொழிலாளர் யாவருக்கும் ஆசாரியனானான். வேறு விதத்தில் கூறுவோமேயானால் அவைகளை உருக்கி வார்த்து ஒன்றாக இணைத்தல். தூபால் காயினுடைய சகோதரி நாமாள். லாமேக்கு தன் மனைவிகளை பார்த்து, ஆதாளே சில்லாளே, நான் சொல்வதை கேளுங்கள். லாமேக்கின் மனைவிகளே, என் சத்தத்துக்கு செவிகொடுங்கள். எனக்கு காயமுண்டாக ஒரு மனுஷனை கொன்றேன், எனக்கு தழும்புண்டாக ஒரு வாலிபனை கொலை செய்தேன். காயினுக்காக 7 பழி சுமருமானால் லாமேக்குக்காக 77 பழி சுமரும் என்றான். இப்பொழுது கவனியுங்கள், அவர்கள் தேவனுடைய சன்னதியை விட்டு விலகிச் சென்ற உடனேயே கட்டடங்களை கட்டத் துவங்கினர். விஞ்ஞானத்தில் ஈடுபட்டு பித்தளை, இரும்பு முதலியவற்றால் கருவிகள் செய்ய துவங்கினர். வாத்திய கருவிகள் செய்து அவைகளை இசைக்கத் துவங்கினர். பார்த்தீர்களா? பார்த்தீர்களா? இது எங்கிருந்து வந்தது? யார் கர்த்தருடைய சன்னதியை விட்டு விலகிச் சென்றது? சர்பத்தின் வித்தான காயின். நீங்கள் அதை புரிந்து கொண்டீர்களா? காயின் புறப்பட்டு சென்றான். கவனியுங்கள், அவன் கர்த்தருடைய சன்னதியை விட்டு புறப்பட்டு சென்று விஞ்ஞானத்தினால் இவைகளை செய்ய துவங்கினான். பாருங்கள், அவன் எங்கே இன்னும் வேலை செய்து கொண்டிருக்கிறான் என்று பாருங்கள். விஞ்ஞானம், கல்வி, பட்டணங்கள், கலாச்சாரம் போன்றவைகளில் அது பிசாசினால் உண்டானது. அதை ஆரம்பித்தது யார்? பிசாசு. இன்றும் அது யாரால் நடைபெறுகிறது? பிசாசினால். நம்மை அழிக்க அணுகுண்டுகளும் மற்றவைகளும் இருக்கின்றன. அவைகளின் மத்தியிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் இங்கே வாழ வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நாம் வாழும் மானிடர்களாய் இருக்கிறோம். நாம் இங்கே தரித்திருக்க வேண்டும். ஆனால் தேவனுடைய மகத்தான நாகரிகத்தில் இவை ஒன்றும் இராது. புரிகிறதா? விஞ்ஞானமானது இயற்கையானவைகளை எடுத்து தாறுமாறாக்கி அது செய்யத்தகாதவைகளை செய்யும்படி செய்கிறது. விஞ்ஞான பூர்வமான மத வழிபாடும் அவ்விதமே. அது தேவனுடையதை எடுத்து அது செய்ய வேண்டியவைகளை செய்வதற்கு பதிலாக ஒரு ஸ்தாபன சபையை உருவாக்கி கொண்டது. அவர்களோ அற்புதங்களின் நாட்கள் கடந்துவிட்டன என்று கூறுகிறார்கள். வேதமோ அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவராய் இருக்கிறார் என்று கூறுகிறது. தெய்வீக சுகமளித்தல் என்ற அத்தகைய ஒரு காரியமே இல்லை.
நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன. என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கேதுவான யாதொன்றை குடித்தாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். என்ன? எல்லா தேசங்களுக்கும் ஒவ்வொருவருக்கும் சர்வ சிருஷ்டிக்கும் இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். உலகத்தின் உலக ஒழுங்கு முழுவதிலும் முடிவு பரியந்தம் அவர் நிச்சயமாகவே அங்கிருக்கிறார். பாருங்கள், அவர்கள் விஞ்ஞானத்தை எடுத்துக்கொண்டு, ஓ, நாங்கள் ஒன்று கூடி ஒரு சபையை சேர்ந்து கொண்டு ஒரு நல்ல அங்கத்தினராக இருந்து எங்கள் சந்தாவை கட்டும் வரைக்கும் என்று கூறுகிறார்கள். பாருங்கள், ஓ, தேவன் என்று ஒருவர் இல்லை என்று அவர்கள் கூறவில்லை. கடைசி நாட்களில் உள்ள கள்ள கிறிஸ்துக்களை குறித்து நான் பிரசங்கித்த ஒலிநாடாவை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். பாருங்கள், கள்ள இயேசுக்கள் என்றல்ல, சாத்தானுக்கு அதை விட நன்றாக தெரியும். பாருங்கள், ஆனால் அதுவோ கள்ள கிறிஸ்துக்கள். கிறிஸ்து என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் என்று பொருள். அவர்கள் உண்மையில் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். எதனால்? அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்ய பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அவர்கள் அவைகளை செய்கின்றனர். ஆனால் பாருங்கள், அது இக்காலத்துக்கு வரும்போது நாம் கடைசி காலத்தில் இருக்கிறோம். முன்பிருந்த பெந்தேகோஸ்தே காலத்தில் அல்ல, நாம் கடைசி காலத்தை அடைந்திருக்கிறோம். முதலாம் காலம் வார்த்தையாகிய கிறிஸ்துவுடன் துவங்கினது. கடைசி காலமும் கிறிஸ்துவாகிய வார்த்தையுடன் முடிவடைய வேண்டும். மற்றவை அனைத்தும் பதர், மற்றவை போன்றவை. நான் உங்களுக்கு விளக்கியுள்ளபடி வார்த்தையை சுமப்பவைகளாய் மூலவித்தை போன்று அது பரிபூர்ணம் அடையும் வரை அதன் நோக்கத்தை நிறைவேற்றுபவைகளாய் இருந்து வந்தன. இப்பொழுது 25ஆம் வசனம். பின்னும் ஆதாம் தன் மனைவியை அறிந்தான். அவள் ஒரு குமாரனை பெற்று காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் எனக்கு வேறொரு புத்திரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சேத் என்று பெயரிட்டாள். சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏரோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். பாருங்கள், அந்த சர்ப்பத்தின் வித்து எப்படி விஞ்ஞானம், கல்வி, கட்டிடம், இன்னிசை என்னும் பெரிய காரியங்களுக்குள் சென்றது என்பதை பாருங்கள். ஆனால் நீதியான வித்து யாரது? பாருங்கள், ஏவாளுக்கோ ஒரு வித்து இருக்கவில்லை, அதை நீங்கள் அறிவீர்கள். ஸ்திரீக்கு வித்து கிடையாது, அவளிடம் முட்டை மாத்திரமே உள்ளது, வித்து இல்லை. ஆனால் அவள் தேவனுடைய நியமத்தின்படியே ஒரு வித்தை பெற்றாள். பாருங்கள், ஸ்திரீயிலிருந்து தோன்றிய அந்த மகத்தான வித்து உண்மையாகவே தேவன் அளித்ததாயிருந்தது. பாருங்கள், காயின் கொலை செய்த ஆபேலுக்கு பதிலாக தேவன் அவளுக்கு ஒரு வித்தை ஏற்படுத்தினார். சத்துரு, மரணம், சர்ப்பத்தின் வித்து தாறுமாறாக்குதலின் மூலம் தேவனுடைய வித்தை கொன்றது. நீங்கள் பாருங்கள், மூல வித்தை மறுபடியும் கொண்டு வர ஸ்திரீயின் மூலம் ஒரு வித்து, அதாவது கிறிஸ்து தோன்றும்படி தேவன் ஏற்படுத்தினார். உங்களுக்கு அது புரிகிறதா? ஆகவே நீங்கள் பாருங்கள், தாறுமாறாக்குதல் என்பது கல்வி, அறிவு மற்றும் இன்று நாம் விஞ்ஞான மார்க்கம் என்று அழைக்கிறோமே அதுவே மரணத்தை கொண்டு வந்தது. ஆனால் அவள் அவர் ஒரு வித்தை நியமித்தார். அப்பொழுது மனிதர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்து மறுபடியும் வார்த்தைக்கு திரும்பி வர துவங்கினர். பார்த்தீர்களா? ஞாபகம் கொள்ளுங்கள், இந்த வித்தை தொடர்ந்து கொண்டே வாருங்கள். இன்னும் சில வாரங்கள் கழித்து இந்த சர்பத்தின் அடிச்சுவடுகளை நாம் கண்டுபிடிக்கப் போகிறோம். அதை நீங்கள் தொடர்ந்து கொண்டே வருவீர்களேயானால் அது வேதம் முழுவதிலுமே காணப்படுகிறது. அதை கவனியுங்கள். திராட்சை செடி என்ற தலைப்பில் நான் அளித்த என் செய்தியை நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள். இந்த இரண்டு திராட்சை செடிகளும் ஒன்றாகவே வளர்கின்றன. அவை ஒன்றாகவே வளர்ந்து இக்கடைசி நாட்களில் தலைப்பகுதிக்கு வரும்போது கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வஞ்சிக்கத்தக்கதாக ஒன்றுக்கு ஒன்று நெருங்கி இருக்கும். அது கோதுமை மணியைப் போலவே ஒன்றை கொண்டு வரும். ஆனால் அது கோதுமை மணி அல்ல. பாருங்கள், அதுவல்ல அது. அதே சமயத்தில் அது ஒரு பதராயிருக்கிறது. இப்பொழுது அவர்களுடைய நாகரிகத்தையும் கல்வியையும் பாருங்கள். நான் இங்கே எழுதி வைத்துள்ள வேத குறிப்புகள் இன்னும் 10 உள்ளன. நீங்கள் பாருங்கள். ஆனால் அவைகளை இப்பொழுது நான் குறிப்பிடப் போவதில்லை. கல்வியும் விஞ்ஞானமும் நாகரிகமும் பிசாசினால் உண்டானவை என்று நாம் இதன் மூலம் புரிந்து கொள்கிறோம்.